Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு பூ வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து டிப்ஸுங்கிறது ஒரு சின்ன ட்ரிக்குன்னே சொல்லலாங்க. இந்த மாதிரி உதிர்ந்து போன பூவெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அழகாக ப்ரைடலுக்கே வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நிறைய வந்து இப்போ இந்த டிசைன் வந்து பார்லரில் வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க பெரிய பெரிய ரோஸ் யூஸ் பண்ணுவாங்க. நான் இன்றைக்கி உதிர்ந்து போன பன்னீர் ரோஸை வச்சு ரெடி பண்ணுறேன். அதுக்கு இந்த மாதிரி லேசான கொண்டை வலை எடுத்துக்கோங்க. இது வந்து பெரியவங்களாம் கூட யூஸ் பண்ணுற கொண்டை வலை தாங்க. ரொம்ப மெலிசாக இருக்கும். உங்களுக்கு ரெண்டு பக்கம் பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா ஏதாவது வெயிட்டுக்கு இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி விரித்து பிடிச்சிட்டு உள்ளே வந்து அந்த உதிர்ந்து போன பூவை போட்டு விட்டுருங்க. இப்போ இதை வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் மாற்றிக்கலாங்க. கீழே வந்து குஞ்சம் மாதிரி தொங்க விடுறதுக்கு தாமரை பூ இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி மொட்டு மாதிரி வேணுன்னா கூட அழகாக கீழே ஷார்ப்பாக கொண்டு வந்து கட்டி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நார்மலாக இப்படி போட்டு விட்டு கொண்ட மாதிரியே வந்து வச்சு விடலாங்க. போனி போட்டு கூட அழகாக கொண்ட மாதிரி வந்து வச்சு விடலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நீளமாக பண்ணிக்கலாங்க. கொண்ட வலைங்கிறதுனால உங்களுக்கு எந்த ஷேப்பில் இழுத்தாலுமே வரும். பூ மட்டும் நல்லா வந்து இப்படி குலுக்கி விட்டுருங்க. அப்போ வந்து சின்ன சின்ன பூவெல்லாம் கீழே உதிர்ந்துரும், பெருசு மட்டும் உள்ளே நின்றுக்கும். இந்த மாதிரி வந்து நீளமாக இழுத்து விட்டு கொண்டை சுற்றி கூட வைக்கலாங்க. இதே போலவே நீங்கள் பெரிய பெரிய ரோஸ் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பன்னீர் ரோஸில் வச்சுருக்கேன். நான் இதுவே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். தூக்கி வீச வேணாம் இந்த மாதிரி உதிர்ந்த பூவை. இப்போ நான் கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா தாமரை பூக்கு, அந்த மாதிரி நீங்கள் நல்லா மேலே டைட் கொடுத்து முடிச்சு போட்டிங்க அப்படின்னாலே கீழே வந்து அந்த ஷேப் தாமரை பூ மாதிரி அப்படி ஷார்ப்பாக வந்துடுங்க. இதே மாதிரி ஒரு மூணு இது ரெடி பண்ணிங்கன்னா அழகாக குஞ்சம் மாதிரி கட்டி விட்டுக்கலாம். இதுக்கு முழு பூ தான் கட்டணுங்கிற தேவையில்லைங்க. இந்த மாதிரி ரோஸ் வச்சு கூட ரெடி பண்ணிக்கலாம். இல்லை இது சென்டரில் வைக்கிறதுனா கூட அப்படியே ப்ரெஸ் பண்ணி விட்டு வைக்கலாங்க. இதுக்கு வந்து கொண்டை ஊசியோ இல்லை நார்மல் வந்து பூக்குத்துற பின் இருந்தாலே போதுங்க, ஈஸியாக வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரவுண்டாக பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இது வந்து கொண்டை போட்டு அதுக்கு மேலே தான் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஃப்ரீ ஹேர் விட்டு கூட வைக்கலாங்க. நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஃப்ரீ ஹேர் விட்டு பூ வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் என் பொண்ணுக்கு இப்போ வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். நார்மலாக வந்து ஒரு சின்ன பேண்ட் போட்டு விட்டு ஃப்ரீ ஹேர் விட்டு அதில் வச்சுருக்கேன். ஒரு நாலு சைடும் பின் பண்ணியிருக்கிறேங்க. நார்மல் பூ குத்துற பின் தான். மேல் பக்கத்தில் ரெண்டு சைடும் வந்து பின் பண்ணியிருக்கிறேங்க. அதே மாதிரி கீழ் பக்கத்தில் ரெண்டு சைடு பின் பண்ணியிருக்கிறேன். நார்மலாக வந்து பூ குத்துற பின் தாங்க பின் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரீ ஹேர் விட்டு வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.